Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் S B I information plus general useful information பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். Sbo நோட்டீஸ் போர்டில் ரீசனாக என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் கரண்ட்டாக ஆக்டிவில் இருக்கிற மெம்பர்ஸ் பேன் கார்டு வந்து டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து அப்டேட் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. அகைன் பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை நீங்கள் அப்டேட் பண்ணாமலே விட்டுட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களோட வாலெட்லேருந்து டிடிஎஸ்க்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து சார்ஜஸ் வந்து டெபிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் இதுக்கு முன்னாடி பேமெண்ட் எடுத்திருந்தவங்களுக்கு மட்டும். இன்கேஸ் வந்து எஸ்பிஓவில் வந்து இது வரைக்கும் பேமெண்ட் வந்து எடுக்கலை அப்படின்ற பர்சன் வந்து நீங்கள் பேன் கார்டு வந்து அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம எப்போ விட்ராவல் போட்டாலுமே பேன் கார்டு அப்டேட் பண்ணாதனால டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் வந்து டெபிட் ஆகும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அகைன் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலில் என்ன நேம் இருந்தாலும் இருக்கட்டும், பட் உங்களோட அக்கௌண்ட் நம்பரும் பேன் கார்டு நம்பரோட நேமும் வந்து சேமாக இருக்கணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து மெயினாக வந்து அவங்க நேம் வந்து செக் பண்ணுறது பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் வச்சு செக் பண்ண மாட்டாங்க. உங்களோட ஆதார் அண்ட் பேன் கார்டு ரெண்டுலேயுமே வந்து சேம் நேம் இருக்கா அப்படின்றது தான் செக் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மறக்காமல் அப்டேட் பண்ணாதவங்க எல்லாருமே வந்து அப்டேட் பண்ணி பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிடிஎஸ் வந்து நம்மளுக்கு வந்து பிடிக்காம இருப்பாங்க. ஸோ இது மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட்டில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.